என் அன்பு தங்கமே, உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது என்றால் இந்த வராகியானவள் நிச்சயமாக உன் கண்களில் பட்டு விடுவேன். என் பிள்ளையே, உனக்கு இப்பொழுது அதிர்ஷ்ட நேரம் ஆரம்பித்து கொண்டிருக்கின்றது. உனக்கு துரோகத்தை செய்தவர்கள் உன் காலடியில் மண்டியிட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்த அத்தனை விஷயங்களுக்கும் நிச்சயமாக நல்லதொரு தீர்வு கிடைக்கப் போகின்றது. உனக்கான நியாயத்தை பெற்று கொடுக்க வேண்டி இந்த வராகி இப்பொழுது வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, எத்தனையோ பிரச்சனைகளை உனக்கு செய்ய மனம் வந்த அவர்களுக்கு ஒரு பொழுதும் உனக்கு நன்மையை செய்ய மனது வரவில்லை. உன்னுடைய கண்ணீரை காண துடித்தவர்களுக்கு உன் முகத்தில் புன்னகையை காண விருப்பமில்லை. இந்த விருப்பங்கள் இல்லாததனால் தானே உன்னை இந்த அளவிற்கு வேதனைப்படுத்தி விட்டார்கள். என் பிள்ளையே, இவர்களை பற்றி நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு எப்பொழுதோ கிடைத்தது. ஆனால் அந்த நொடி என் பிள்ளை தன் வாழ்க்கையில் நடப்பது என்ன, தன்னை சுற்றி நடப்பது என்னவென்று தெரிந்து கொள்ளாமல் நீ விட்டுவிட்டாய். அதுதானே உண்மை. அதனால் இப்பொழுது மிகுந்த வேதனையோடு என் பிள்ளை நீ நின்று கொண்டிருக்கின்றாய். இனி இந்த வாழ்க்கையை எப்படி எதிர்கொள்ளப் போகின்றோம், யார் நமக்கு உதவி செய்ய போகின்றார், நாம் ஏன் இப்படி இருக்கின்றோம், நமக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்கின்றது என்று என் பிள்ளை நீ யோசித்துக் கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, அப்படி நீ யோசித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில்தான் உன் தாயானவள் என்னுடைய வாக்கு உன் கண்ணில் பட்டிருக்கின்றது. என் பிள்ளையே, அம்மா காரணமில்லாமல் உன்னிடத்தில் எதையும் கொண்டு வருவது கிடையாது. அம்மா தேவையில்லாமல் உன்னோடு பேசி நேரத்தை வீணடிப்பதும் கிடையாது. உன்னுடைய நிமிடங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு எத்தனை பொன்னான நேரம் என்பது எனக்கு நன்றாக தெரியும். அப்படி இருக்கும் பொழுது அம்மா உன்னை வேதனையில் விட்டு விடுவேனா? என் பிள்ளையே, உன் நேரத்தை நான் வீணடித்து விடுவேனா? நிச்சயமாக உனக்கான இந்த விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்க வேண்டும். அதற்கு என் பிள்ளை நீ சரியான நேரத்தில் சரியான முடிவுகளை எடுக்க வேண்டும். உன்னை சுற்றி என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்பதனை நீ தெளிவாக தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உனக்கான அத்தனை விஷயங்களையும் நீ செய்ய வேண்டும். எந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு கஷ்டத்தை கொடுத்ததோ, எந்த நேரத்தில் என் பிள்ளை இந்த வாழ்க்கையை வெறுத்து ஒதுக்கினாயோ, அதற்கெல்லாம் சேர்த்து இனி உன் வாழ்க்கையில் உனக்கான நல்லவைகள் எல்லாம் நடக்க தொடங்கிவிடத்தான் போகின்றது. என் தங்கமே, சுற்றி வருகின்ற விஷயங்களை பற்றியெல்லாம் கவலைப்பட்ட உனக்கு இப்பொழுது உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயத்தை நீ பார்க்கும் பொழுது உனக்கே அத்தனை வியப்பாக இருக்கின்றது. ஏனென்றால் அத்தனை பேருக்கும் உதவிகளை செய்தாய். யார் என்ன கேட்டாலும் ஓடி வந்து செய்தாய். உன் கைகளில் இல்லாத பொழுது மற்றவர்களிடத்திலிருந்து கடன் வாங்கி நீ அதனை செய்து கொடுத்தாய். அப்படியெல்லாம் இருந்த என் பிள்ளை உனக்கு உன் வாழ்க்கையில் கஷ்டத்தை கொடுக்க அவர்களுக்கு மனது இந்த அளவிற்கு துடிப்பதை பார்க்கும் பொழுது ஒரு தெய்வம் இந்த வராகி என்னாலேயே அதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை என்பதுதான் உண்மை.
எந்த அளவிற்கு இவர்களின் மனதில் வன்மம் இருந்தால் உனக்கு இது போன்ற செயல்களை செய்ய துணிந்திருப்பார்கள். என் குழந்தையே, அடுத்தவர்கள் செய்த நன்மையை நீ மறந்து விட்டாய், அது சரி. ஆனால் அவர்களுக்கு மீண்டும் கெடுதல் செய்ய நினைக்க எப்படி மனது இவர்களுக்கு வருகின்றது என்றுதான் இந்த தாயானவள் எனக்கும் புரியவில்லை. என் பிள்ளையே, உனக்கு ஒரு கஷ்டம் என்ற ஒன்று வந்துவிட்டது என்றால் நிச்சயமாக உன் முன்னால் இந்த வராகி வந்து நிற்பேன் என்பதனை முதலில் புரிந்து கொள். உன்னை இந்த அளவிற்கு வேதனைப்படுத்தி அதில் வேடிக்கை பார்த்து சந்தோஷப்பட நினைத்தவர்களை நான் விட்டு விடுவேனா? என் பிள்ளையே, இன்று அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற இந்த சந்தோஷங்கள் எல்லாம் இனிமேல் இவர்கள் வாழ்க்கையில் மாறும். இனி இவர்களுக்கு வேதனை என்ற ஒன்று தொடர்ந்து உருவாகும். நிச்சயமாக இவர்கள் வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்பதற்கான தீர்வுகளை இவர்கள் பெற்றுவிடத்தான் போகின்றார்கள். என் தங்கமே, எந்த நேரத்திலுமே இந்த வாழ்க்கை உனக்கான முழுமையை பெற்று கொடுக்க வேண்டும் என்று நீ எப்பொழுதும் நினைத்து கொண்டே இரு. ஒரு நாளிலும் உனக்கான சந்தோஷத்தை உனக்கு மீட்டு கொடுக்காமல் நான் விட்டுவிட மாட்டேன். எதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கக்கூடாது, எதுவெல்லாம் இல்லாமல் நீ தனித்து நிற்க வேண்டும் என்று இவர்கள் நினைத்தார்களோ அதையெல்லாம் உனக்கு பெற்று கொடுத்து இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை நான் மீட்டு கொடுக்கப் போகின்றேன். என் தங்கமே, நடக்கவிருக்கின்ற அத்தனை நன்மைகளையும் உனக்கு நான் செய்து கொடுக்கப் போகின்றேன். என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்பதனை புரிந்து கொண்டு என் பிள்ளை அதற்கு ஏற்றது போல உன் வாழ்க்கையை நீ மாற்றிக்கொள்ள வேண்டும். சுற்றி வருகின்ற அத்தனை சூழ்ச்சிகளும் ஒரு நாள் நிச்சயமாக உன் வாழ்க்கை உனக்கானதாக்கி கொடுக்க வேண்டும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, இந்த நொடி இந்த வாழ்க்கை உனக்கான நொடி என்பதனை புரிந்து கொண்டு நடக்கவிருக்கின்ற நன்மைகள் ஒவ்வொன்றும் உனக்கு மிகச் சிறந்ததாக இருக்க வேண்டும் என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு சொந்தமானதாக மாறும் என்பதனை புரிந்து கொள். இவர்களினுடைய இந்த வீணான செயல்களால் உன் வாழ்க்கை வீணாகுமோ என்று நினைக்காதே. இவர்களின் இந்த செயல்கள்தான் உன் வாழ்க்கையை இன்னமும் அடுத்த நிலைக்கு கொண்டு சேர்க்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொள். இவர்கள் நினைத்தது ஒன்று கூட உன் வாழ்க்கையில் நடக்கப் போவதில்லை. இவர்களே ஒரு நாள் உன் காலடியில் விழுந்து மன்னிப்பு கேட்க வேண்டிய நிலை நிச்சயமாக வரும். ஏன் தெரியுமா என் பிள்ளையே, உனக்கு துரோகத்தை செய்ய நினைத்ததற்கே இவர்களுக்கு தண்டனை நிச்சயமாக கிடைக்கும். இந்த வாழ்க்கையில் உனக்கு அவர்கள் செய்ய நினைத்த ஒவ்வொரு விஷயங்களுக்கும் நிச்சயமாக அத்தனை தண்டனைகளும் அவர்களுக்கு கிடைத்தே தீரும். ஒரு உதவி என்று வரும் பொழுது யாரும் இனி இவர்களுக்கு செய்ய மாட்டார்கள். நாம் எவ்வளவு செய்தாலும் இவர்கள் அவர்களுக்கு செய்த துரோகத்தை தானே நமக்கும் செய்ய போகிறார்கள் என்று அத்தனை உறவுகளும் அவர்களை ஒதுக்கி தள்ளுவார்கள்.
அப்பொழுது கூட உன்னிடத்தில் உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு உனக்கிடத்தில் மட்டுமே அவர்களுக்கான உதவிகளை கேட்க வேண்டிய நிலை நிச்சயமாக ஏற்படும். அப்படி ஒரு நிலை அவர்களுக்கு ஏற்படும் பொழுது என் பிள்ளை அப்பொழுது கூட இளகிய மனது கொண்ட நீ நிச்சயமாக அவர்களுக்கு உதவி செய்யத்தான் முன் வருவாய். அப்பொழுது கூட உனக்கு புரிய போவது இல்லை நம் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் என்னவென்றும் நமக்கு நடக்கவிருக்கின்ற செயல்கள் என்னவாக இருக்க போகிறது என்றும் அந்த நேரத்தில் கூட நீ உணர்வது கிடையாது. துரோகத்தை ஒரு முறை செய்துவிட்டு அதன் பிறகும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற கஷ்டங்களை வேடிக்கை பார்த்த இந்த மனிதர்களுக்கு மன்னிப்பு என்ற ஒன்று ஒரு பொழுதும் நீ கொடுக்க கூடாது. என் பிள்ளையே, நீயே கொடுத்தாலும் உன் தாயானவள் நான் அவர்களுக்கு அந்த மன்னிப்பினை கொடுத்து விட மாட்டேன் என்பதனை முதலில் புரிந்து கொள். நீ மன்னித்தால் நான் மன்னிப்பேன் என்று நிச்சயமாக கட்டாயம் கிடையாது. உனக்கு வேண்டுமானால் இந்த மனிதர்களின் மனது அறியாமல் இருக்கலாம். ஆனால் இந்த வராகி நான் நன்றாக அறிவேன் யார் யார் எந்தெந்த சூழ்நிலையில் எப்படி எப்படி இருப்பார்கள், எப்படி எப்படி தன்னை மாற்றிக்கொள்வார்கள் என்று. இவர்களின் என்ன உணர்வுகளை தெளிவாக புரிந்து கொண்டதனால்தான் இந்த தாயானவள் உனக்கு இத்தனை தெளிவாக சொல்கின்றேன், இவர்களை ஒரு நாளும் மன்னித்து விடக்கூடாது என்று, இவர்கள் வாழ்க்கையில் ஒரு நாளும் நல்ல விஷயங்களை செய்துவிடக்கூடாது என்று. இவர்களுக்கு நீ செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் மீண்டும் உன் வாழ்க்கைத்தான் வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள். இது நாள் வரையிலும் பட்ட கஷ்டங்கள் போதாதா? இவர்களால் நீ அனுபவித்த வேதனைகள் போதாதா? மீண்டும் இவர்களை சேர்த்து உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய வேதனைக்கு ஆளாகி விடாதே. என் பிள்ளையே, நடக்கவிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் நிச்சயமாக ஒரு காரணம் இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் இனிமேல் நிச்சயமாக உன் கண் முன்னால் காண்பித்து கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள். ஒவ்வொரு முறையும் இவர்கள் உனக்கு செய்த விஷயம் இனி அவர்கள் வாழ்க்கைக்கு திரும்பச் செல்லும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த சந்தோஷத்தை உன்னால் நிச்சயமாக கண்டுபிடிக்க முடியும். யாரால் இந்த வாழ்க்கை உனக்கு இத்தனை கஷ்டத்தை கொடுத்தது என்று நினைத்து நீ இத்தனை கஷ்டத்தையும் அனுபவித்தாயோ அவர்கள் முன்னால் நீ நிச்சயமாக வாழ்ந்து காட்டத்தான் போகின்றாய். இந்த வாழ்க்கை உனக்கான மனநிறைவை நிச்சயமாக கொடுக்கும். எதற்காகவும் என் பிள்ளை நீ கலங்கி நிற்க வேண்டாம். இனி உன் கலங்குவதை இந்த தாயானவள் பார்க்க ஒரு பொழுதும் விரும்பவில்லை என்பதனை நீ புரிந்து கொள். உன்னுடைய கண்கள் கலங்கினால் இந்த தாயானவள் என்னுடைய கண்களும் நிச்சயமாக கலங்கும். இந்த வாழ்க்கையில் உனக்கு நான் தர நினைக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக இனிமேல் மிகப்பெரிய மாற்றத்தை உனக்கு கொடுக்கும் என்பதனை புரிந்து கொண்டு இனி வரவிருக்கின்ற ஒவ்வொரு நாட்களையும் சந்தோஷமான நாட்களாக எதிர்கொள்ள நீ தயாராக இரு.
என் பிள்ளையே, யாரும் இல்லை என்று நினைக்காமல் எப்பொழுதும் நமக்கு நம் தாயானவள் இருக்கின்றாள் என்கின்ற எண்ணம் மட்டும் உனக்குள் இருந்துவிட்டால் போதும். இந்த உலகத்தையும் உன்னால் வென்று காட்ட முடியும் என்கின்ற நம்பிக்கை நிச்சயமாக உனக்குள் வந்துவிடும். இவர்கள் எல்லாம் என்ன நினைத்து உன் வாழ்க்கையில் என்னவாகிவிடப் போகின்றது? நீ நினைத்தால் மட்டும்தான் எதுவும் உன் வாழ்க்கையில் நடக்கும். நீ நினைத்தால் மட்டும்தான் யாராலும் எதுவும் உன்னை செய்ய முடியும் என்பதனை புரிந்து கொண்டு இனி வருகின்ற சூழ்நிலைகளை சந்தோஷமாக எதிர்கொள்ள என் பிள்ளை நீ இந்த வராகி என் கைகோர்த்து சந்தோஷமாக இரு. நான் எப்பொழுதும் உன்னை அரவணைக்க காத்து கொண்டிருக்கின்றேன். நான் எப்பொழுதும் உன்னுடைய அன்பினை பெற்றுக்கொள்ள தயாராக இருக்கின்றேன். நீயும் இந்த தாயின் அன்பினை பெற்றுக்கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு தயாராக இரு. இந்த மனிதர்கள் ஒதுங்கிவிட்டாலே பாதி பிரச்சனைகள் உனக்கு சரியாகிவிடும். இனி இந்த வாழ்க்கையில் நீ சந்தோஷத்தை மட்டும்தான் காணப்போகின்றாய். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைக்கும்.